கரூர் மாவட்டம் கிரிக்கெட் சங்கத்தின் 26ஆம் ஆண்டு விழாவில் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தனியார் மகாலில் கரூர் மாவட்ட கிரிக்கெட் சங்கமும் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கமும் இணைந்து நடத்திய 25வது வெள்ளி விழா மற்றும் 26வது ஆண்டு விழா கொண்டாட்டம் சென்னை சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் லிமிடெடின் தலைமை நிர்வாக அலுவலர் விஸ்வநாதன் மற்றும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் உதவி செயலாளர் டாக்டர் பாபா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கடந்த 2019, 2020ஆம் ஆண்டு, 2021, 22ஆம் ஆண்டு, 2022, 23ஆம் ஆண்டு, 2023, 24ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கிரிக்கெட் வீரர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
இந்த மாதிரி ப்ரமோட் பண்ணது இது. அதுக்கப்புறம் அவர் when he became the BCCI treasurer and the president, அப்போ என்ன பண்ணாங்கன்னா the money flow அப்போ தான் இன்க்ரீஸ் ஆச்சு. அது வரைக்கும் மணி ஃப்ளோ பிசிசிஐயே கிடையாது. மீடியா ரைட்ஸ் மணி அப்போ தான் கூட வந்தது. அதுக்கப்புறம் ஐபிஎல் வந்தது. ஐபிஎல் வந்த அப்புறம் ஐபிஎல்லோட ஷேர்லேருந்தும் you have to give money to the parent, I mean affiliated associations. நாங்கள் அந்த அஃபிலியேட்டட் அசோசியேஷன்ஸுக்கு பணம் வந்தப்புறம் எல்லா டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் அந்த அஃபிலியேட்டட் மெம்பர்ஸுக்கு அந்தந்த ஸ்டேட்டில் வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்படி வந்த மணி ஃப்ளோனால தான் உங்களுக்கு இப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கப்படுறது. முன்னாடி இவ்வளோ மணி ஃப்ளோ இல்லாத போது கூட இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவ்வளோ இல்லை. அப்போல்லாம் மேட்டிங் விக்கெட் தான் த்ரூ அவுட் டிஸ்ட்ரிக்ட்ஸ். டர்ஃப் விக்கெட்டுங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. திடீர்னு எல்லாம் இங்கேருந்து நல்லா ஆடி இங்கே போனோன்னு டர்ஃபில் ஆடினோன்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் they will not be able to shine. இப்போ அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லை. டிஎன்சிஏ அதுவும் இப்போ இருக்கிற மேனேஜ்மெண்ட்லேருந்து the amount of contribution they have done for development of districts, I think nobody has done till now. அந்த மாதிரி ஒரு நல்ல இது பண்ணியிருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டிஸை யூட்டிலைஸ் பண்ணி நல்லா முன்னுக்கு வர்றது நீங்கள் இந்த சின்ன பசங்க தான். You have to take advantage of it. இப்போ கேர்ள்ஸ் கிரிக்கெட்டுக்கும் there is so much of importance. அந்த கேர்ள்ஸ் கிரிக்கெட்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் அவங்க தான் முன்னணியில் இருக்கிறாங்க. எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கலாம், எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து எப்படி கேர்ள்ஸை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுலையும் அவங்க தான் முன்னணியில் இருக்காங்க.
சகர் அவர்கள், செக்ரட்டரி. இந்த விழாவிற்கு தற்போது வருகை புரிந்துள்ள வந்தாலும் கிரிக்கெட் எந்த தொய்வும் இல்லாமல் நடைபெற்றது. அந்த ஹைலைட்டை சங்கர் அவர்கள் உங்கள் முன் சமர்ப்பிப்பார்.
அப்படின்னு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது.